கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால அடியேன் வாழ்த்துகிறேன். என் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து இயேசு கிறிஸ்து எந்தெந்த பட்டணங்களிலே, என்னென்ன ஊர்களிலே, என்னென்ன கிராமங்களிலே தமது ஊழியத்தை நிறைவேற்றினார் என்று சொல்லி தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவிலே பெத்தானியாவிலே இயேசு கிறிஸ்து நிறைவேற்றின ஊழியங்களை குறித்து நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து முப்பதாவது வயதிலே யோர்தான் நதியிலே யோவான் ஸ்நானகன் வாயிலாக ஞானஸ்தானம் பெற்று முப்பத்தி மூன்றாவது வயதிலே கல்வாரி சிலுவில பலியானார். இந்த மூன்று வருஷம் ஊழியத்துல அவர் செய்த அற்புதங்கள் முப்பத்தி ஏழு அற்புதங்களை குறித்து வேதத்துல பதிவிடப்பட்டு இருக்கிறது. அவர் அநேக அற்புத அடையாளங்கள் செய்திருந்தாலும் கூட வெறும் இந்த முப்பத்தி மூன்று அற்புதங்கள் மாத்திரம்தான், முப்பத்தி ஏழு அற்புதங்கள் மாத்திரம்தான் வேதத்துல பதிவிடப்பட்டு இருக்கிறது. இதுல மொத அற்புதமும் இந்த கானா ஊர்ல தான் கர்த்தர் நிறைவேற்றினார். இரண்டாவது அற்புதமும் இதே கானா ஊர்ல தான் தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து நிறைவேற்றினார். இன்றைக்கு கானா ஊர்ல இயேசு கிறிஸ்து நிறைவேற்றின ஊழியத்தை குறித்து பார்க்க போறோம். இந்த முப்பத்தி ஏழு அற்புதங்களிலே முதலாவது செய்த ஊழியமும் அற்புதமும் எங்க இருக்கிறது என்று சொன்னா, யோவான் சுவிசேஷ புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினொன்று வரைக்கும் நம்ம வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டு இருக்கிறது. யோவான் சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, பிலிப்பு நாத்தான்வேலை இயேசுவினிடத்துல கொண்டு வருவார். இயேசு கிறிஸ்து நாத்தான்வேலை பார்த்த உடனே ஆண்டவர் சொல்லுகிறார், உத்தம இஸ்ரவேலனே என்று சொல்லுவார். உத்தம இஸ்ரவேலனே என்றால் ஓயாம நியாயப்பிரமாணத்தை தியானிக்கிறவனே என்று பொருளாக இருக்கிறது. நீ அத்திமரத்துக்கு கீழே இருக்கும்போது உன்னை கண்டன் என்று சொன்ன உடனே நாத்தான்வேல் ஆச்சரியப்படுகிறார். இதுவரை உம்மை கண்டதும் இல்லை, என்னை நீங்களும் பார்த்ததில்லை, நான் அத்திமரத்துக்கு கீழே இருந்ததை எப்படி கண்டீர் என்று சொல்லி ஆச்சரியப்படுகிறார். அதற்கு ஆண்டவர் சொல்லுகிறார் ஐம்பத்தோராம் வசனத்துல, இதிலும் பெரிய காரியத்தை காண்பாய் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாத்தான் வேலை பார்த்து சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இதிலும் பெரிய காரியம்னா தண்ணீரை கத்தனம்னா திராட்சை ரசமாய் மாற்றினார். தேவ பிள்ளைகளே, இந்த நாத்தான்வேல் கானா ஊரை சேர்ந்தவர் தான். அது மாத்திரமல்ல, இந்த நாத்தான்வேலுடைய மருமக முறையில இருக்கிறவர் தான் கானா ஊர் சீமோன். இவருடைய கல்யாணத்தை தான் கத்தனவன திராட்சரசத்தை திராட்சரச தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றுகிறார். இந்த நாத்தான்வேல் இயேசு கிறிஸ்து பெற்ற தாயாகிய மரியாளுக்கும் சொந்தமாக காணப்பட்டது. இந்த கானாவூர் கல்யாணத்துக்கு மரியாளும் நம்மனா அழைக்கப்பட்டிருந்தாங்க. இதற்கு முன்பதாக தேவ பிள்ளைகளே, அதாவது யூதுடைய திருமண காரியங்களை குறித்து உங்களோடு சொல்லும்படி அடியேன் விரும்புகிறேன்.
திருமணம் நடப்பதற்கு ஒரு வாரத்துக்கு முன்பதாக மாப்பிள்ளை வீட்டார் எல்லாரையும் வர வைத்து பல வேலைகளை, திருமண காரியங்களை ஒழுங்கு செய்வாங்க. இதற்கு மரியாளும் அழைக்கப்பட்டிருந்தாங்க. இந்த கானாவூர் சீமோன் இவர் செலுத்த இயக்கத்துல காணப்பட்டவர். ஒரு தீவிரவாதி இயக்கத்துல காணப்பட்ட இவருடைய திருமணத்துல தான் இயேசு கிறிஸ்து வருகிறார். தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து குறித்து யூத சரித்திரத்துல சொல்லப்படுகிறது, அவர் ஐந்து வயது இருக்கும் போதே, அதாவது கடற்கரை ஓரங்களில் நடந்து போகும்போது, அதாவது சின்ன சின்ன அதாவது பறவைகளை மண்ணில் செய்து பறக்க விட்டார். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துக்கு இருபது வயது இருக்கும்போது, யூத யூதாஸ் காரியத்துக்கு பதினெட்டு வயது இருக்கும்போது பிசாசினால் அலகழிக்கப்பட்டு தான் பெற்ற தாயை கொல்லுவதற்காக வீதியில துரத்தி கொண்டு போகும்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பார்த்து யூதாஸ் காரியத்துக்குள்ள இருக்கிற அசுத்தாவியை கடிந்து கொண்டோடனே கீழே விழுந்தார். அசுத்தாவி விலகினது. இவர் கர்த்தரிடத்துல வராம செலுத்த எண்ணப்பட்ட ஏக்கத்துல நம்மனா யூதாஸ் காரியத்துக்கு போய் சேர்ந்தார். அதற்கு பிற்பாடு இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்கிறார் என்று கேள்விப்பட்டு பிறகு இயேசு கிறிஸ்துடைய ஊழியத்துல பனிரெண்டு சீஷர்கள் ஒருவராக யூதாஸ் காரியத்தினவன வந்து இணைந்து கொள்ளுகிறார். சரி, இந்த திருமண வழிபோகத்தை குறித்து, யூதருடைய திருமண வழிபோகத்தை குறித்து சொல்லும்படியா விரும்புகிறேன். தேவ பிள்ளைங்க கவனமா கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதி. இதனால இயேசு கிறிஸ்துடைய புகழ் எல்லா இடங்களிலும் பரவி இருந்தது. இயேசு கிறிஸ்து வந்தா நல்லது நடக்கும் என்று எல்லாரும் அவரை தேடி வருகிறவர்களாக நவனா இருந்தாங்க. தேவ பிள்ளைகளே, இது திருமண முறையை குறித்து உங்களோடு சொல்லும்படியா அடியேன் விரும்புகிறேன். கேளுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதாவது திருமணம் நடக்கும்போது பதிமூன்று மைல் தூரத்தில் இருக்கிற பெண்ணை மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை வீட்டாரும் சந்தித்து என்ன பண்ணாங்கன்னா, அதாவது கூட்டி கொண்டு வருவாங்க. உடனே புது வீட்டில் வந்து புகுந்துட மாட்டாங்க. மாப்பிள்ளை வீட்டில் இருக் மாப்பிள்ளை ஊரில் இருக்கிற முக்கியமான வீதிகளிலே ஊர்வலமாக சுற்றி வருவாங்க. ஊர்வலமாக வரும்போது அதிக தாகம் உண்டாகும். அப்போது நல்ல திராட்சை ரசத்தை என்ன பண்ண கொடுப்பாங்க. நல்ல திக்கா நல்ல சுவை இருக்கிற திராட்சை ரசத்தை கொடுப்பாங்க. அது எவ்வளோ குடித்தாலும் குடிக்கணும் போலவே இருக்கும். அவங்க களைப்பெல்லாம் நம்ம நீங்கிடும். தேவ பிள்ளைகளை, இந்த ஊர்வலம் சுற்றி வந்த பிற்பாடு மணவரைக்கு மாப்பிள்ளும் பொண்ணு வந்த உடனே ஒரு டம்ளர்ல திராட்சை ரசத்தை மாப்பிள்ளை குடிச்சிட்டு பிற்பாடு பெண்ணிடத்துல தருவாரு. பெண்ணு குடித்த பிற்பாடு திருமண நிறைவு செய்கிறது. திருமண நிறைவு செய்த பிற்பாடு மாப்பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் பிரைஸ் பொருளெல்லாம் கொடுத்து திருமணம் நடந்து கொண்டு இருக்கும்போது கறி ஆகாரங்கள் பரிமாறப்படும். கூட எதை வைப்பாங்கன்னா அதிக சுவை இல்லாத திராட்சை ரசத்தை நம்ம வைக்கிறவர்களாக காணப்படுவாங்க. இந்த திராட்சை ரசம் தான் குறைபட்ட போது மரியாளிடத்துல போறாங்க. மரியாளிடத்துல போன உடனே தேவ பிள்ளைகளை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல மரியாள் போய் சொல்றாங்க. அவங்க சொன்ன காரியம், திராட்சரசம் குறைப்பட்டு போனது என்று சொன்ன உடனே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இன்னும் என் வேலை வரவில்லை என்று சொல்லுகிறார். திராட்சரசம் என்று சொன்னாவே பாடு மரணத்தை குறிக்கிறது. அதை தான் சொல்றார் இயேசு கிறிஸ்து, இன்னும் என் வேலை வரலை என்று சொன்ன உடனே மரியா சொல்றாங்க, வேலைக்காரர்களை பார்த்து, சமையற்காரரை பார்த்து சொல்றாங்க, அவர் சொல்லுகிறபடி செய்யுங்கள் என்று சொல்லிட்டு அவர் புறப்பட்டு போயிட்டாங்க. புறப்பட்டு போன உடனே தேவ பிள்ளைகளே, யூதருங்க கை கால் அலம்புவதற்காக வெளியே இருக்கிற ஆறு கற்சாடி இருக்கிறது. ஆறு என்பது மனுஷனை குறிக்கிறது. ஆறாம் நாளில இயேசு கிறிஸ்து அதாவது மனுஷனை சிருஷ்டித்தார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு கற்சாடியும் இரண்டு மூன்றுகள் குடம் தண்ணீர் பிடிக்கிற கற்சாடி, இவைகளை கொண்டு வர சொல்லி தண்ணீரை நிரப்புகிறார். எடுத்து போய் பரிமாறுங்கள் என்று சொன்ன உடனே அந்த தண்ணீர் திராட்சரசமாய் மாறுகிறதே நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, தண்ணீர் திராட்சரசமாய் மாறினது சமையற்காரருக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர பந்தி விசாரணைக்காரனுக்கும் பிற்பாடு மாப்பிள்ளை வீட்டாருக்கும் தெரியாது. அதை பந்தி பந்தியில பங்கெடுத்ததானே மாப் அந்த விருந்தினர் மாப்பிள்ளை இடத்துல போய் கேட்குறாங்க, முந்தி நல்ல திராட்சை ரசத்தை கொடுப்பாங்க, பிந்தி ருசம் அதாவது ருசி குறைந்ததை கொடுப்பார்கள் என்று சொல்வதற்கு காரணம் என்னன்னா, அந்த ஊர்வலத்துல முக்கியமான வீதிகளில் ஊர்வலம் வரும்போது அப்போ கொடுக்கிற திராட்சை ரசம் நல்ல சுவை உள்ளதாகவும் அதாவது திக்காவும் இருக்கும், எவ்வளோ குடித்தாலும் குடிக்கணும் போலவே இருக்கும். இதுதான் முந்தி கொடுக்கிற நல்ல திராட்சை ரசம். பிந்தி அவ்வளோ ருசி குறைந்ததாக இருக்கும். காரணம் என்னன்னா, கறி ஆகாரங்கள் அங்கே பரிமாறப்படுகிறதுனால திராட்சை ரசத்தை அதாவது ருசி குறைந்ததாக நம்ம வைப்பாங்க. தேவ பிள்ளைகளே, இந்த அற்புதத்தை யார் செய்தது என்று சொல்லி கானாவூர் சீமோன் அறிந்து கொண்ட பிற்பாடு நாத்தான்வேல் சொல்லுகிறார், உன் கல்யாணத்துல தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றின அவருக்கு நீ என்ன செய்ய போகிற என்று சொன்ன உடனே இவரும் சொல்லுகிறார், நான் தேவனுக்கு சீஷனாக மாறப்போகிறேன் என்று தன்னை ஒப்பு கொடுத்தவராக காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, பனிரெண்டு சீஷர்ல ஒருவர் கானா ஊரானாகிய சீமோன் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, பதினோராம் வசனம், அதாவது யோவான் சுவிசேஷ புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல கண் இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரில் செய்து தம்முடைய மகிமை வெளிப்படுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, மூன்று காரியங்களை வெளிப்படுத்தினார் என்று சொல்லி இந்த பதிவை பேசி அடியேன் முடிக்கும்படியாக விரும்புகிறேன். யாரும் இல்லாத போது கர்த்தர் தம்முடைய தேவைகளை சந்தித்து தன்னை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இந்த கானாவூர் சீமோனுக்கு யாரும் இல்லாத பட்சத்துல, நமக்கு யாரும் இல்லாத பட்சத்துல கர்த்தர் நம்முடைய தேவைகளை சந்தித்து தன்னை வெளிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். தாய்மாமன் முறை நாத்தன் வேலை தவிர சரித்திர குறிப்புகள் சொல்லப்படுகிறது இவருக்கு தாய் தகப்பன் இல்லாதவர்கள் என்று சொல்லி. தேவ பிள்ளைகளை யாரும் இல்லாத போது நம்முடைய தேவைகளை சந்தித்து கர்த்தர் தன்னை என்ன பண்ண வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். நமக்கு எப்பேற்பட்ட தேவைகள் குடும்பத்திலும் சரி, பிள்ளைகள் மத்தியிலும் சரி, ஊழியத்திலும் காணப்பட்டாலும் கூட தமது நமக்கு தமது தேவையை சந்தித்து ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துவார் என்று கர்த்தருடைய பிள்ளைகள் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக யோவான் சுவிசேஷ புத்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூ இருபத்தி ஒன்னுல இருந்து இருபத்தி மூன்று வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, கர்த்தரிடத்துல அன்பு கூறுகிறவன் என் பிதாவினிடத்துல அன்பு கூறுகிறான், என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவனுக்கு தன்னை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மிடத்துல பேசுகிற, அதாவது வேதத்தை வாசிக்கிற, வேத வசனத்தின்படி கை கொண்டு கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற ஊழியக்காரராக இருக்கட்டும், விசுவாசிகளாக இருக்கட்டும், இவர்களுக்கு தான் கர்த்தர் தன்னை வெளிப்படுத்துவார். பாவத்தோடு ஊழியம் செய்வர்களுக்கு அல்ல, பாவத்தோடு ஆவிக்குரிய வாழ்க்கையை நடத்துகிறவர்களுக்கு தன்னை கர்த்தர் வெளிப்படுத்த மாட்டாருங்க. ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் நான்காம் அதிகாரத்தை வாசித்து பார்ப்போம்னா, சாமுவேலுக்கு தன்னை வார்த்தையினால கர்த்தனவனா வெளிப்படுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, யாரெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு கர்த்தர் தன்னை என்ன பண்ண வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். மூன்றாவது யோவான் சுவிசேஷ புத்தகம் இருபத்தோராம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, பழைய பிரச்சனைகள் நம்மிடத்துல வரும்போது கர்த்தர் தன்னை வெளிப்படுத்துகிறவராக காணப்படுவார். தேவ பிள்ளைகளே, பேதுருவை கர்த்தர் எங்க பிடிக்கிறார்னு ஆரம்ப நாட்கள்ல ரா முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்று அகப்படாம கரைக்கு வரும்போது தான் கர்த்தர் ஆழத்துல கொண்டு போய் வலையை போடு என்று சொன்ன உடனே இரண்டு படங்கள் நிரம்புது. அது மாத்திரமல்ல, பக்கத்து போட்டுக்காரன் உதவிக்கிறவனை கூப்பிடுகிறார். அந்த அளவுக்கு கர்த்தனவனா மீனை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதித்த உடனே பேதுரு உணர்ந்து கொள்கிறார், நான் பாவியான மனுஷன், என்னை விட்டு தூர போயிடும் என்று சொன்ன உடனே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னை பின்பற்றி வா, உன்னை மனுஷனை பிடிக்கிறனாக மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். இப்ப இருபத்தோராம் அதிகாரத்துல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரித்த பிற்பாடு திரும்ப இவங்க எங்க போறாங்கன்னா கடலுக்கு போய் மீன் பிடிக்கிறாங்க. ஒரு மீன் அகப்படலை. கர்த்தர் சொல்றாரு, வலதுபுறமாய் போடுங்கள் என்று சொன்ன உடனே நூற்றி ஐம்பத்தி மூன்று பெரிய மீன்களை நாம பிடித்தார்கள் என்று வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, பழைய பிரச்சனைகள் எது, என்ன பிரச்சனை இருந்து நம்ம விடுவிக்கப்பட்டோமோ, ஒருவேளை வியாதியா இருக்கலாம், குடும்ப பிரச்சனையா இருக்கலாம், அல்லது விவாகரத்தா இருக்கலாம். எந்த பிரச்சனை இருந்து நம்ம விடுவிக்கப்பட்டோமோ அதே பிரச்சனை நம்முடைய வாழ்க்கையில வருமானா, கர்த்தர் தம்மை வெளிப்படுத்தினவனா தமது ம தமது நாமத்தினவனா மகிமைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். நான் ஆரம்ப நாட்கள் இருந்த இந்த வியாதி திரும்ப எனக்குள்ள காணப்படுதே, திரும்ப வந்துடுச்சே, திரும்ப இந்த பிரச்சனை வருகுதே, திரும்ப இந்த சத்துடைய போராட்டம் ஊழியத்துல காணப்படுதுன்னு கலங்க வேண்டாம். பழைய பிரச்சனைகள் வரும்போதும் கர்த்தர் தன்னை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். மூன்று காரியத்துல கர்த்தர் தன்னை வெளிப்படுத்துகிறார். யாரும் இல்லாத போது நம்முடைய தேவைகளை சந்தித்து கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். இரண்டாவது, அவருடைய வசனங்களை கை கொள்ளும் போது தம்மை வெளிப்படுத்துகிறார். மூன்றாவது, நமக்கு பழைய பிரச்சனைகள் வரும்போது கர்த்தர் தன்னை வெளிப்படுத்தி அவைகளிலிருந்து விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, மோசே மொத அற்புதமே எகிப்துல தண்ணீர் என்ன பண்ணனா ரத்தமாக மாற்றுகிறார். இயேசு கிறிஸ்துடைய ஊழியத்துல மொத அற்புதமே தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றி தன்னை வெளிப்படுத்தினவராக இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தர் தமது வெளி நம்முடைய ஊழியங்களிலே குடும்பங்களிலே தன்னை வெளிப்படுத்தி தமது நாமத்தை மகிமைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். ஜெபிப்போம். கிருபையே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு கூட இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.